ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நாமினேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஓப்பனாக வச்சு வீடை ரெண்டாக்கிட்டாங்க. ஏற்கனவே ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. அதாவது என்ன பேசி முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ரூல் தான் வந்து க்ளீனாக முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு விஷயம் நீங்கள் வந்து கிடைக்கணும், உங்களுக்கு வேணும் அப்படின்னா, உங்களுக்கு தனிப்பட்ட சார்பில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த டாஸ்க்கை பண்ணிட்டு தான் வரணும். ஃபேமிலி சார்பாக, மொத்த மொத்த குடும்ப சார்பாக ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா அதுக்கு தேவையில்லைன்ட்டாங்க. அதாவது இவங்க வந்து ஸ்டோர் ரூம் போகிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு, கிராசரிஸ் எடுக்கிறதுக்கு, அதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணி தான் ஆகணும். மெடிக்கலுக்கும் நம்ம பண்ணி தான் ஆகணும். ஆனால் வேறு யாராவது உட்காந்து பண்ண வச்சுக்கலாம், நீங்கள் போகணும்னு அவசியம் இல்லை. அதாவது இப்போ உங்களுக்கு ரொம்ப முடியல உடம்பு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு பாய்ஸ் டீம் சார்பாக யாராவது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ சச்சனா சொல்கிறாங்க, நைட்டு வந்தால் யாரும் பார்க்க மாட்டாங்க கண்டென்ட்டுக்கு அப்படின்ட்டு. பெரும்பாலும் நைட்டு தான் மெடிக்கல் ரூம் போவோம் எல்லாருமே அப்படின்ற மாதிரி இருந்து சொல்கிறாங்க. பட் எப்படி போனாலும் சரி இந்த ஒரு இதை வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ அதுக்கடுத்து தான் அந்த அட்வான்ஸ்மெண்ட் வந்துச்சு. மூணாவது ப்ரோமோ பார்த்தீங்கல்ல, ஹூக் ப்ரோமோ, ஹூக் ஸ்டெப் போடலாம், இந்த மாதிரி வேறு மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாவும் ஆட் ஆகிட்டு இருக்கு. அதெல்லாம் சௌந்தர்யா டென்ஷன் ஆகி சத்யா கிட்ட வந்து கத்தி, சத்யா வந்து பயங்கரமாக ஒரு கத்து கத்தி, எனக்கு ஒரு டிசிஷன் எடுக்க விடுங்க, என்ன எனக்கு ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி கத்திட்டாரு. ஸோ சௌந்தர்யா கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு பாலை வந்து போட்டாங்க. அதாவது நீங்கள் எப்போ முடிவு பண்ணி நான் எதுக்கு நான் சாப்பிடாம உட்காரணும் அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு வந்து போயிடுச்சு. அதுக்கடுத்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. நாமினேஷன் பொறுத்த வரைக்கும் பசங்க பொண்ணுங்களை எப்படினாலும் கிளப்பாக வந்து நாமினேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார் பிக் பாஸ். அப்படி இருந்தும் பசங்க கரெக்டாக பொண்ணுங்களை நாமினேட் பண்ணுறானுங்க, பொண்ணுங்க கரெக்டாக பசங்களை நாமினேட் பண்ணுறானுங்க. It was a smart move actually. ஏன்னா ஒரு பையனை நம்ம வந்து இழக்கக்கூடாது அப்படின்றது, இது ஒரு குரூப் கேம் அப்படிங்கிற இருக்கிற வரைக்குமே இந்த பசங்களுக்குள்ள சண்டையோ இல்லை பொண்ணுங்களுக்குள்ள தனியாக சண்டையோ இல்லை பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கு சண்டையோ மட்டும்தான் நடக்கும். பாய்ஸ்குள்ளே ஃபைட் பண்ண மாட்டாங்க, கேர்ள்ஸ்குள்ளே ஃபைட் பண்ண மாட்டானுங்க. இப்படி தான் வந்து போகும் இந்த நெட்ஒர்க்கு, சரியா? இப்படி தான் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு இந்த டிசைன், சரியா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏன் திருப்பி பிக் பாஸ் இதை கொடுக்குறாரு அப்படின்னா, யாராவது ஒருத்தனாச்சும் நாமினேட் பண்ணுவோம். நானும் பார்த்தேன், ஒரு ஸ்மார்ட்டாக விளாட்றான் ஒருத்தர் இருந்தான்னா என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னா, ஆம்பளைங்க இப்போ நான் இருக்கேன்னா முத்துக்குமரன் நாமினேட் பண்ணிவிட்டு அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா யாருங்கிற பார்த்து நான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணுவேன். இல்லை லாஸ்ட்டாக நாமினேட் பண்ணுறவங்க கூட, ஏன் ரஞ்சித் கூட லாஸ்ட்டாக தர்சிகா சொன்னார் பாருங்க, கொஞ்சம் முன்னாடி வந்து தர்சிகா சொல்லியிருந்தா தர்சிகா 2 ஓட்டு விழுந்திருக்கும். கவனிச்சிங்களா அதை? ஸோ அதுதான் நடக்கலை பாருங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஏன்னா ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப ஏதாவது ஒரு இம்ப்ரூவைசேஷன் பண்ணணும். இப்போ ரஞ்சித் வந்து ஏற்கனவே தர்சிகா சொல்லாமல் பாய்ஸ்லேயே ஒரு ஆள் அடிச்சிருக்கலாம், தீபக் அப்படின்னு போட்டிருந்தாருன்னா பாய்ஸ் தெரிச்சிருப்பாங்க, என்னடா அது அப்படின்னு. அப்போ தான் ஒரு ஹேட் வருங்க. அப்படி இப்படின்னு ஒரு கேம் வந்து அவரை நோக்கி துப்பாக்கி வந்து பாயிண்ட் ஆகும். இது கூட புரியாமல் வந்து பாய்ஸ் வந்து விளாண்டுருக்காங்க. நான் முத்துக்குமராஜ் ஸ்மார்ட்டாக பண்ணுவார்னு நினச்சேன். எல்லாரும் சேஃபாக தான் ஆடுறாங்க இது வரைக்குமே அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் வந்து ஃபீல் ஆகுது. ஏன்னா ஒரு ஓட்டில் என்ன ஆயிர போகுது? இப்போ தர்ஷிகாவுக்கு ஒரு ஓட்டு விழுந்துருச்சு. இப்போ ரஞ்சித் தான் வந்து தர்ஷிகா ஒரு ஓட்டு போடணும்னா தர்ஷிகா போட்டது கரெக்டு. பட் அவர் ஏன் அங்கே சேஃபாக ஆடுறாருன்றேன். ஏற்கனவே ஒன்றுமே தர்ஷிகா இப்போ ஓட்டு வந்து நோட்டா தானே, நோட்டா தானே. இப்போ அதே மாதிரி பாய்ஸ்ல எவனாவது ஒருத்தன் வராமல் இருந்தானா அதை கரெக்டாக தூக்கி அடிச்சிருந்தாரு வைங்களேன், ரஞ்சித் மேலே அப்படியே திரும்பி இருக்கும். நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரியான சீக்வன்ஸ் தான் கேம். அதை சுவாரஸ்யப்படுத்துறது தான் கேம். அதை விட்டுட்டு இவனுங்க வந்து சும்மாவே அதே மாதிரி திருப்பி திருப்பி போயிட்டு ரெண்டு பொண்ணுங்க ரெண்டு பசங்க அப்படின்ற மாதிரி நாமினேட் பண்ணிட்டு இருக்கானுங்க. புதுசாக வந்த வைல்டு கார்டுக்கு எல்லாத்துக்கும் டார்கெட் வந்து ரஞ்சித் தான். மேக்ஸிமம் ரஞ்சித், தீபக்கு, அருண், இந்த 3 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களுக்கு இருக்குது. பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா, ஆர்ஜே ஆனந்தி, இந்த மாதிரி 2 பேரை வச்சு அவங்க வந்து ஓட்டிக்கிட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே ஓரளவுக்கு ரொம்ப சேஃபாக தான் இந்த கேம் வந்து ஆடுறாங்க. அதனால தான் அடுத்த லெவலுக்கு வந்து போக மாட்டேது அப்படிங்கிறது தான். அடுத்து விஜய் விஷால் டைரக்ட் நாமினேஷன் ஜாக்லினை பண்ணுறான். ஜாக்லினை பண்ணிட்டு ஜாக்லின் வந்து ஒரு விஷயம் போகிறப்ப குறை சொல்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெரியுது. அதெல்லாம் நிப்பாட்டிடுறாங்க அங்கே. அதை பாயிண்ட்ஸ் எடுத்து வேற எங்கேயாவது அவங்க பிரச்சனை பண்ணும்போது அதை எடுத்து போடுறாங்க. ஸோ கன்னிங்காக ஒரு கேம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லினை போடுறான். இன்னொரு சைடு சௌந்தர்யா போட்டுச்சு பாருங்க, சரியான கேம். அதாவது முத்துக்குமரன் ஒரு பாயிண்ட் சொன்னான் சௌந்தர்யா பற்றி நாமினேட் பண்ண முடியுது. ஆன் வேணுங்கிறப்ப ஆன், ஆஃப்னா ஆஃப், அமைதியார் அமைதியார். அந்த இடத்த கொதிக்கணும்னா கொதிச்சிருது. அடிச்சு நொறுக்குது பாருங்க. விஜய் விஷால் நம்ம எவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தோம் பொறுக்கி பைய அப்படின்ட்டு. அந்த பொறுக்கி பையில எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு இருக்கு பாருங்க. அது சொல்லுது அந்த பொண்ணு, இவன் வந்து சேஃப் கேம் ஆடிட்டு இருக்கான், எல்லாருக்கும் நின்று எல்லாத்தையும் நக்கல் அடிச்சு சிரிச்சுட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அப்படியே தாஜா பண்ணிட்டு இருக்கான். இந்த மாதிரி கேம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால என்கரேஜ் பண்ண முடியாது. ஸோ I nominate Vijay Vishal சொல்லிட்டு மூஞ்சி மேலே பேசுது பார்த்தீங்களா அந்த பொண்ணு. That is the spirit of the game. சரியா? அடிச்சு நகர்ந்து எங்கே வேணுமோ அங்கே தூக்கி ஒரு அடி அடிக்குது பாருங்க. சௌந்தர்யா கிட்ட இது வந்து ரொம்ப ரொம்ப நான் பாராட்டுறேன். ஏன்னா விஜய் விஷால் அங்கே நடுங்கிட்டான். வெளியே தீபக் கிட்ட போய், தீபக் என்னடா சவுண்டு இப்படி சவுண்ட் விட்றா அப்படின்ற தீபக்கு, சரி சரி இங்கே தான் இருக்காங்க பார்த்துக்கலாம் அப்படின்றான். சரியா? இப்படி போயிட்டு இருக்கு ஒரு இது. தீபக்கு அப்படியே எரியிறாரு சௌந்தர்யா பார்த்து. ஸோ இதுதான் கேமுங்க, இப்படிதான் இதுதான் கொண்டு வரணும். ஆனால் விஜய் விஷால் வந்து இதெல்லாம் பண்ணுறது சௌந்தர்யா தெரியாது நினச்சிட்டு இருந்தாங்களே, தெரியும், கரெக்டாக அடிச்சிருச்சு பாருங்க அந்த பொண்ணு அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye guys.